அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் தண்ணி சட்னி எப்படி செய்கிறோன்றதை பற்றி தான் இப்போ நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இதுக்கு 3 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல், 1 ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, பச்சை மிளகாய் இருந்தால் பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் இதில் வரமிளகாய் சேர்த்துருக்கிறேன். 2 பல் பூண்டு, ஒரு முந்திரி பருப்பு, ஒரு பாதாம் பருப்பு, ஒரு துண்டு சின்ன துண்டு இஞ்சி, கருவேப்பிலை, தேவையான அளவுக்கு உப்பு. இப்போது பாதாம் வந்து முழுசாக இருக்கிறதுல மிக்சியில் அரைப்படுறது, நைஸாக அரைப்படுறது கொஞ்சம் சிரமன்றதால் அதை நசுக்கி சின்ன தூளாக்கி எல்லாத்தையும் சேர்த்து மிக்சியில் நைஸாக ஓட்டி எடுத்துகிட்ருக்கோம். அதுக்கு பிறகு ஒரு பாத்திரத்தில் மாற்றி தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி தண்ணியாக கரைச்சிக்கிறோம். தண்ணியாக இருந்தால் தான் இந்த சட்னி டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு வந்து இந்த சமயத்தில் உப்பு சரியாக இருக்கான்றதை நம்ம செக் பண்ணிக்கலாம். அப்புறம் 1 டீஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு உளுத்தம்பருப்பு தாளித்து, கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் கருவேப்பிலை சேர்த்து தாளித்து சட்னியோடு சேர்த்துக்கணும். இதை தண்ணி சட்னி தயார். இது ரொம்பவே சுவையாக இருக்கும். இட்லிக்கு மட்டும் இல்லை, பொங்கல், தோசை எதோட வேணாலும் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ சூடான இட்லியில் இந்த தண்ணி சட்னி சேர்த்து சாப்பிடும்பொழுது ரொம்பவே சுவையாக இருக்கும். நீங்களே செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.